வணக்கம். Zion green real estate private லிமிடெடுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நீங்கள் பார்க்க போகின்ற இப்பொழுது விற்பனைக்கு வந்துள்ள இடம் அமைந்துள்ள பகுதி திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுகாவில் தான் அந்த ப்ராப்பர்ட்டி அமர்ந்திருக்கிறது. மேல்மருவத்தூர் என்ஹெச்சிலிருந்து வந்தவாசி செல்லும் சாலையில் கீழ்கொடுங்காலூரிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. நல்ல போக்குவரத்து வசதிகள் கொண்ட பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. வீடுகள் இருக்கின்ற பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி. இது பார்த்தீங்கன்னா மேல்மருவத்தூருக்கும் இந்த இடத்திற்கும் வெறும் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. இந்த தார் சாலையை பிரிண்டேஜாக கொண்டு தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. இதனுடைய பிரிண்டேஜ் பார்த்தீங்கன்னா நானூறு அடி பிரிண்டேஜை கொண்டிருக்கிறது இந்த ப்ராப்பர்ட்டி. முழுவதுமாக பார்த்தீங்கன்னா இது புஞ்சை நிலம்தான். அனைத்து வகையான பயன்பாட்டிற்கும் இந்த புஞ்சை நிலத்தை நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். ஃபார்ம் லேண்ட் அமைக்கலாம், பிளாட் போட்டும் விற்பனை செய்யலாம், இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கும் இதில் முதலீடு செய்யலாம், ஒரு பண்ணை நிலம் அமைக்கலாம். அனைத்து வகையான பண்ணைகளும் அமைப்பதற்கு உகந்த ப்ராப்பர்ட்டி தான் இது. நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. வீடுகளெல்லாம் அருகில் அமைந்திருக்கிறதுனால ஒரு பாதுகாப்பான பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. டவுனுக்கும் இந்த இடத்துக்கும் பார்த்தீங்கன்னா மூன்றே கிலோமீட்டர் தான். ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி பாருங்கள். இதனுடைய மண்தன்மை பார்த்தீங்கன்னா ரெட் சாயில், நல்ல ஒரு செம்மண் மண்தன்மை கொண்டது தான். அனைத்து வகையான மரங்களும் வளரக்கூடிய மண்தன்மை கொண்டது தான் இந்த ப்ராப்பர்ட்டி. பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இதனுடைய மண்தன்மை பாருங்கள், ரெட் கலரில் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா எந்த மரமும் எந்த செடியும் வச்சாலும் இதில் வளரக்கூடிய வகையில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு ஸ்கொயராக அமைந்திருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மின் இணைப்பு, இலவச மின் இணைப்பு இருக்கிறது. ஒரு கிணறு இருக்கிறது. இதில் மூன்று போகமும் விளையக்கூடிய நீர் வளமிக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி. இதனுடைய மொத்த எக்ஸ்டெண்ட் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ஏக்கர். ஒரு சென்டுடைய விலை முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய். ஒரு ஏக்கர் முப்பத்தைந்து லட்சம் தான். சிங்கிள் ஓனர் தான், நம்ம குறைத்து பேசலாம். ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி. மிக குறைந்த விலைக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கிடைக்கிறதுனால வாங்கி பயன்படுத்தி கொள்ளுங்க. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இது. பாருங்க. நிலம் தேவை உள்ளவர்கள் எங்களை கீழே உள்ள இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் கூட்டு போய் காமிக்கிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நாங்கள் உட்காந்து பேசி நாங்கள் உங்களுக்கு வாங்கி தரோம். ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி.
இந்த வீடியோவை பார்த்துவிட்டு கடந்து செல்லாமல் நிலம் தேவை உள்ளவர்களுக்கு தெரியப்படுத்துங்க, ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.